ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷ ராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் உச்சமடைந்து ஒரு முப்பது நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கு. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்தீங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒரு ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா?
எனதருமை meena rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரோ சூப்பர். இந்த மீனராசிக்காரர்கள்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும், எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் அதெல்லாம் ஒரே அடியாக ஒரு போட்டு ஆமைக்கு வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பகைருண ரோகாதிபதி சூரிய பகவான் தான். ஆறாம் இடத்த அதிபதி தான் உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஐந்தாம் இடத்த அதிபதி சந்திர பகவான், நாலாம் இடத்த அதிபதி புதன், மூன்றாம் இடத்த அதிபதி சுக்கிரன், இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய். அப்புறம் என்ன சுவாமி, ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் அந்த குழப்பத்தை இன்பமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த meena rasi அன்பர்கள். இந்த meena rasi அன்பர்களுக்கு இதுவரைக்கும் இந்த பகைருண ரோகாதிபதி தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு ஏதோ ஒரு வகையில் பணத்தை கொடுத்துருந்தார். ஏதோ தடை தாமதம் இருந்தாலும் நடத்தியிருந்தார். அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் எப்படியோ பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தை விட்டு விலகி சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். மூன்றாம் இடம் அப்படின்னாலே ஒரு பவர் தனி. ஏன்னா தன்னம்பிக்கை ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், உடன்பிறப்பு ஸ்தானம், அதுதான் தொடர்பு ஸ்தானம். இப்போ உங்களோட தொடர்புகள்லாம் விரிவடையும், உங்களோட முயற்சிகள்லாம் பலிதமாகும், எடுக்கிற காரியங்கள்லாம் சித்தமாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் கண்டிப்பாக அமையும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில், கண்டிப்பாக நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதேமாதிரி தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். ஒரு தைரியமாக முடிவெடுப்பீங்க, இந்த தொழிலை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு கூட்டாளிகள்கிட்ட ஆர்கியூ பண்ணுவீங்க, அது வெற்றி அடையும். அதேமாதிரி சில திட்டங்களை புகுத்துவீங்க, இந்த ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தா நமக்கு கிடைக்கும் நல்லபடியாக, ஒரு வியாபாரம் நல்லபடியாக அமையும், கஸ்டமருக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஸ்கெட்ச் போடுவீங்க, அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த வகையில் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். உடன்பிறப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுவும் இந்த இளைய உடன்பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் தனது சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனால் முயற்சிகள் என்றைக்குமே பலிதமாகும் உங்களுக்கு. அதேமாதிரி உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் உத்தியோகம் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு புனித பயணங்கள் ஏற்படலாம். சில பேர் ரொம்ப நாளாக அந்த காசி, ராமேஸ்வரம், கயாலாம் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதேமாதிரி இந்த புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு உண்டாகும்.
அதேமாரி மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் இரண்டு ஒன்பது குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். தனவரவு இப்போ தாராளமாக வரும். ஏன்னா முயற்சிகள் என்றைக்குமே தோக்காது. நீங்கள் பண்ணின முயற்சிகள்லாம் இப்போ வருமானத்தில் கொண்டு வந்து விடும். அதுக்காக தான் தனம் இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் முயற்சி ஸ்தானம். இந்த தனவரவு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறளோ வந்துட்டு இருக்கும். அடுத்தது நாலாவது இடம் சுகம். சுகம் கிடைக்கும். சுகம் வந்துட்டாலே அடுத்தது ஆன்மீகத்தில் ஈடுபாடு வரணும். குழந்தைகள் அந்த மாதிரி இந்த முயற்சிகள்லாம் இப்போ பலிதமாகும். தனவரவு தாராளமாக வரும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். இந்த நேரத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் எழுதி வச்சுக்கோங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புதிய பதவிகள் கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள். நல்ல பெரிய பதவி கிடைக்கும். அதேமாதிரி அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் ஒரு தைரியம் இருக்கும். எந்த ஒரு வேலையும் துணிஞ்சு செய்வீங்க. அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுனால இந்த சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் பல விதங்களிலும் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் அனுகூலமான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.